தமிழ்நாட்டில் ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமியை முன்னிட்டு இரண்டு நாட்கள் தொடர் விடுமுறை விடப்பட்டுள்ள நிலையில் அக்டோபர் மூன்றாம் தேதியும் பொது விடுமுறை விடப்பட்டதாக வெளியான தகவலுக்கு T N Fact Check எனப்படும் தமிழ்நாடு அரசின் தகவல் சரிபார்ப்பகம் விளக்கமளித்துள்ளது. தமிழ்நாட்டில் பள்ளிகளுக்கு காலாண்டு தேர்வு முடிந்து விடுமுறை அளிக்கப்பட்டுள்ள நிலையில் அக்டோபர் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதி ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமியை முன்னிட்டு இரண்டு நாட்கள் தொடர் விடுமுறை கிடைத்துள்ளது. இதனால் பலரும் தங்களது சொந்த ஊர்களுக்கு படையெடுத்துள்ளனர். மேலும் அக்டோபர் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதி சனி மற்றும் ஞாயிறு காரணமாக வார இறுதி விடுமுறை இருக்கும். இதற்கு இடையில் வரும் அக்டோபர் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையும் பொது விடுமுறையாக அறிவிக்க வேண்டும் என அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தமிழக அரசிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனிடையே அக்டோபர் மூன்றாம் தேதி அரசு விடுமுறை என்று சமூக வலைதளங்களில் தகவல் பரவி வந்தது. இதனால் அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சியில் இருந்தனர். இருப்பினும் இது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் இல்லாததால் மக்கள் மத்தியில் பெரும் குழப்பம் நிலவியது. இந்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக T N Fact Check எனப்படும் தமிழ்நாடு அரசின் தகவல் சரிபார்ப்பகம் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் ஒரு விளக்கத்தை வெளியிட்டது. அதில் அக்டோபர் மூன்றாம் தேதி அரசு பொது விடுமுறை அல்ல, அன்று அரசு அலுவலகங்கள், பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் வழக்கம் போல் செயல்படும் என்று தெரிவித்துள்ளது. எனவே பொதுமக்கள் சமூக வலைதளங்களில் பரவும் இதுபோன்ற உறுதிப்படுத்தப்படாத தகவல்களை நம்ப வேண்டாம் என்றும், விடுமுறை குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளுக்கு தமிழக அரசின் செய்திக்குறிப்புகளை மட்டுமே நம்ப வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் விடுமுறை என்று எண்ணி குஷியில் இருந்தவர்கள் வருத்தமடைந்துள்ளனர். ஆனாலும் அவர்கள் அக்டோபர் மூன்றாம் தேதி மட்டும் லீவ் எடுத்தால் தொடர்ந்து ஐந்து நாட்கள் விடுமுறை கிடைக்கும். தொடர் விடுமுறையொட்டி சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு மக்கள் அலையலையாக செல்ல தொடங்கியுள்ளனர். மக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு எந்தவொரு சிரமமும் இன்றி செல்வதற்கு வசதியாக தமிழக அரசு போக்குவரத்து கழகம் சிறப்பு பேருந்துகளை இயக்குகிறது. சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோவை, சேலம், திருப்பூர், ஈரோடு ஆகிய ஊர்களுக்கு எண்ணூற்று எண்பத்தைந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. அதேபோல சென்னை கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர் ஆகிய ஊர்களுக்கு நூற்று எண்பத்தைந்து சிறப்பு பேருந்துகளும், பெங்களூரு, திருப்பூர், ஈரோடு, கோவை ஆகிய ஊர்களிலிருந்து பல்வேறு இடங்களுக்கு முன்னூறு சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் கூட்ட நெரிசலை கருத்தில் கொண்டு தெற்கு ரயில்வே சிறப்பு ரயில்களை அறிவித்துள்ளது. அதன்படி சென்னையிலிருந்து திருவனந்தபுரம், செங்கோட்டை, மதுரை ஆகிய பகுதிகளுக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவதால் பொதுமக்கள் நிம்மதியடைந்துள்ளனர்.